ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நிறைய பேர் மலர் மருந்து பற்றி கேட்டிருந்தாங்க. மலர் மருந்துன்னா என்னென்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணுறேன். மலர் மருந்து இது டாக்டர் எட்வர்ட் பாட்ஸ் அப்படிங்கிற ஒரு அலோபதி டாக்டர் அலோபதி படித்து பட்டம் பெற்றவர், ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்ணார். அப்போ அது ஹோமியோபதியில் உள்ள சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டார். தெரிஞ்ச பிறகு அவர் வியாதிகள் மனதில்தான் ஆரம்பமாகிறது, மனம் ஆரோக்கியமாக இருந்தால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது கோபம், கவலை, பயம், பொறாமை, வெறுப்பு முதலிய மனவியாதிகள் உடல் வியாதிகளை உண்டு பண்ணுகின்றது. இந்த மலர் மருந்துகள் மொத்தம் 38 மருந்துகள். இந்த 38 மருந்துகளும் மனதில் நன்றாக வேலை செய்து மனநோய்களை போக்கி உடல் நோய்களையும் தீர்க்கின்றது. ஒருவருக்கு அவருடைய மனக்குறிகளுக்கு தகுந்தவாறு மருந்துகளை தேர்ந்து எடுத்து கொடுத்தால் மனவியாதிகள் மட்டுமின்றி உடல் வியாதிகளும் குணமடையும் என்பதை கண்டுபிடித்தார். இதில் ஹோமியோபதியில் உள்ள மற்ற மருந்துகளைப் போலவும் பயோமெடிசின்ஸ் போலவும் இந்த மருந்துகள் நல்ல வேலை செய்கின்றன. மருந்துகள் அக்ரிமோனி, இதில் முதல் மருந்து அக்ரிமோனி. அக்ரிமோனி என்பது அதிக கவலை, ஆனால் அந்த கவலையை வெளிக்காட்ட மாட்டார்கள். கவலையை போக்க சாக்கு போக்கு தேடுவார். மது குடிப்பதிலும் சீட்டாடுவதிலும் கவலையை மறப்பார். இது போன்ற நபர்கள் அக்ரிமோனி சாப்பிட்டால் கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். இது முதல் மருந்து. இரண்டாவது மருந்து ஹீதர். அதிக கவலை, மனவேதனை, அதை எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டே இருப்பார். இப்படி தன் கவலைகளை பிறரிடம் சொல்லிக்கொண்டே இருந்தால் ஆறுதல் அடையும். இந்த மாதிரியான மனநிலையை கொண்டவர்களுக்கு கீதர் மருந்து சிறப்பாக அமையும். மூன்றாவது மருந்து மஸ்டர்ட். இதில் காரணமே இல்லாமல் கவலைப்படுவார்கள். எதனால் என்று அவர்களால் சொல்லவும் முடியாது. அதனால் சோர்வும் அடைவார்கள். இந்த மாதிரியான நோயாளிகள் மஸ்டர்ட் மருந்தை உபயோகிக்கலாம். நான்காவது மருந்து மிகுலஸ். மிகுலஸ் மருந்து பயம் நம்முடைய பெரிய வியாதி.
அதுவும் நம்முடைய விரோதி என்றும் கூறலாம். பயம் உள்ளவர்களுக்கு பல வியாதிகள் வருகின்றன. வாழ்க்கையில் முன்னேறும் எண்ணம் குறைவாக இருக்கும், முன்னேறவும் மாட்டார்கள். இருட்டை கண்டாலும் பயம், பேய் பிசாசு பயம், ஆசிரியரை கண்டால் பயம், தன் வியாபாரத்தில் நஷ்டம் வந்து விடுமோ என்ற பயம், செத்து விடுவோமோ என்ற பயம் என்று பல பயத்தினால் உள்ள பிரச்சனைகளுக்கு மிமுலஸ் இம்மாதிரியான மருந்தை, பயத்தை இந்த மிமுலஸ் மருந்து போக்கி இதனால் ஏற்பட்ட நோய்களையும் சரி செய்துவிடும். நான்காவது ஆஸ்பென். காரணமில்லாத பயம், திடீரென்று ஏற்படும் பயம். தூங்கிக் கொண்டிருக்கும் போது திடீரென பயந்து அலறுவார்கள். ஏனென்று கேட்டால் ஒன்றுமில்லை என்பார். இது இவருடைய பயத்துக்கு ஒரு காரணமாக இருக்காது. இந்த மாதிரியான நோயாளிகளுக்கு ஆஸ்பன் நல்ல ஒரு பலனை தருகின்றது. இன்னொரு மருந்து ராக்ரோஸ். பீதி, திகில், தீப்பற்ற எரியும் வீட்டில் மாட்டிக்கொண்டவன் போன்ற பிரச்சனைகள், தப்பிக்க வழியில்லாமல் பீதி அடைகின்றார்கள். ஐயோ செத்து விடுவோமோ என்று பீதி அடைகிறார்கள். ஒரு முரடன் ஒரு பெண்ணை கற்பழிக்க முயலும் போது இந்த பெண் பெறும் பீதி, திகில், இதற்கு ராக்ரோஸ் மருந்து நல்ல பலனை தருகின்றது. இவ்வித பீதி திகில்களால் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்படுகிறது. இந்த ராக்ரோஸ் பீதியினால் ஏற்பட்ட நோய்களை போக்குகின்றது, தைரியமாக இருக்கவும் செய்கின்றது.